Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த கருணைக்கிழங்கை வந்து நல்லா மேல் தோல் சீவிட்டு நல்லா கழுவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பு தேவையோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதோட நாம் வந்துட்டு சேர்க்க போகிற பொருள் என்ன பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி தான் வந்து சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி வந்து சேர்த்துட்டு அடுத்து வந்து உப்பு சேர்க்க போகிறோம். அதாவது நீங்கள் சால்ட் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, கல் உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு அப்படியே வந்து தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து அந்த நமநமப்பு வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். அதிகமாக வந்து வேக வைக்க போகிறதில்ல. இப்போ இந்த உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு அரை வேக்காடு தான் வந்து வேக வைக்க போகிறோம். அதாவது நல்லா கொதித்து நம்ம வந்து நல்லா அந்த கையால் அப்படியே பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக வந்து நசுங்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து உடஞ்சி வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொங்கி வந்துட்டு இப்போ அப்படியே நல்லா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கையில் வந்து ஓரளவுக்கு வந்து போடும்போது நல்லா சவுக்குன்னு வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்ப வேக தேவையில்லை. ரொம்ப கவனமாக வந்து செஞ்சுக்கோங்க. ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து பொல பொலன்னு போயிடும் உடஞ்சி. இதே கொஞ்சம் நீங்கள் நல்லா திக்காக நல்லா போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நான் மெலிசாக வந்து கட் பண்ணியிருக்கிறதுனால நான் லைட்டாக வெந்தால் போதுங்க. ஒரு அரை வேக்காடு வந்து வெந்தால் போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வடித்து எடுத்துடலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு நாம் வந்து அப்படி அதை வந்து ஒரு பவுலில் வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்குன்ட்டு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். திரும்ப வந்து நம்ம மசாலாலாம் போட்டு நம்ம வந்து வறுக்க போகிறோம். அதனால் இந்த ஸ்டேஜ் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து சேர்த்துட்டோம். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன மசாலான்றதையும் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா காரத்துக்காக 1.5 டீஸ்பூன் வந்து நான் காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ தனியாத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சிக்கன் 65 மசாலா இருக்கு இல்லையா, அதில் 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் சால்ட்டு போட்டு. இப்போ திரும்ப வந்து இந்த மசாலாக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மெத்தடில் வந்து செய்கிறதுனால நம்ம சிக்கன் ஃப்ரை அந்த சிக்கன் 65 சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டில் வந்து சூப்பராக கிடைக்குங்க. இது நம்ம வறுத்து வச்சு நம்ம பொழுது வரைக்கும் ஊற விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சிக்கன் டேஸ்ட்டில் அப்படியே வந்து கிடைக்குங்க. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து மீனுக்கெலாம் மசாலா வந்து ரெடி பண்ணோம்ல, நம்ம அந்த பக்குவத்தில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரெக்டான அளவுக்கு வந்து நம்ம இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம அந்த காய்களை எடுத்து நல்லா பூசி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்து ஒட்டி வரணும். இப்போ நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் ஒட்டிக்கிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வந்து பிடிச்சிக்குங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டு செஞ்சிங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த மசாலாலாம் வந்து இந்த காயோட இந்த கருணைக்கிழங்கோட ஊறிட்டு நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து இதில் இருக்கிற அந்த காயெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கருணைக்கிழங்குல அந்த மசாலாவெல்லாம் நல்லா பூசி எடுத்து ஊற வைக்க போகிறேன். நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் வந்து செய்யலாங்க. உங்கள்கிட்ட மிளகாய் பொடி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் 65 வந்து சேர்த்துக்கலாம். இல்லைனா கரம் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த பொருள் இருக்கோ அதை வச்சு சேர்த்துட்டு நம்ம வந்து ஃப்ளேவருக்காக தான் நம்ம வந்து இந்த மசாலாலாம் வந்து சேர்க்குறோம். அந்த சிக்கன் 65 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த சிக்கன் பொரிக்கிற அந்த டேஸ்ட்டு அந்த வாசனை அப்படி கிடைக்குன்றதுனால நான் அந்த மசாலா வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்து முடிச்சாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. இல்லை நீங்கள் உடனே செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலாலாம் பூசி எடுத்தாச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம இதை வந்து எண்ணெய் விட்டு பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கருணைக்கிழங்கு வந்து பிடிக்காதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்கங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா அதாவது நம்ம செஞ்சு பொழுது வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்டோம்னா அதை விட சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து அந்த மசாலாலாம் நல்லா இறங்கிட்டு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதாவது உருளைக்கிழங்கு சாப்பிட்ற அந்த பக்குவத்தில் அந்த சிக்கன் 65 வாசனையோடு நல்லா சூப்பராக சுவையாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபேன் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து நம்ம மசாலா பூசி வச்சுருக்கோம் கருணைக்கிழங்குல. அதை ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து இந்த மாதிரி இந்த ஃபேனில் வந்து சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி நல்லா வேக விட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அனல் கொடுத்து வேக வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா நீங்கள் கரெக்டான ஒரு பக்குவத்தில் நமக்கு வெந்து வந்துடும். ஏற்கனவே வந்து வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் நம்ம மசாலா வந்து அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம வந்து திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா நிறைய எண்ணெய் விட்டு எடுத்தால் கூட உங்களுக்கு நல்ல முருகுலாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த டேஸ்ட் கூட சூப்பராக இருக்குங்க. இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டு நீங்கள் பொரிக்கிறது இருந்தால் கூட இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து லைட்டாக வந்து வெந்து வந்துட்டு இப்போ மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. நல்லா வந்து கீழே வந்து வெந்துட்டுங்க. இப்போ திருப்பி திருப்பி கொடுத்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ இது வந்து நம்ம லஞ்சுக்கெலாம் வந்து தொட்டுக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா மதியம் லஞ்சுக்கு வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. ரொம்பவும் குளிர்ச்சிங்க. இது நம்ம நான் இப்போ இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் பொடி உப்பு போட்டு நம்ம வந்து வேக வச்சு செஞ்சிட்டாலே இதில் பாதி வந்து குறைஞ்சிடும். அதாவது எண்ணெய் கொஞ்சம் நல்லா துவனையாக விட்டு நீங்கள் வந்து நல்லா வறுத்தீங்க அப்படின்னா கூட நல்லா அதில் எல்லாம் வந்து கரெக்டாக வந்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் பிடிக்கல அப்படின்னா கூட கொஞ்சமாக வந்து புளி வந்து இந்த மசாலா வந்து கரைச்சி நல்லா ஆட் பண்ணி நீங்கள் மசாலா வந்து பூசி செஞ்சிங்கன்னா கூட நல்லா புளிப்பு டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். அதாவது இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அந்த நமநமப்பும் குறையுங்க. நான் வந்து புளி வந்து சேர்க்கலை, அதனால் வந்து இந்த மாதிரி மெத்தடில் வந்து செய்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து புளி வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி பூசி இந்த மாதிரி வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கீழே வந்துட்டு நம்ம திருப்பி விட்டுட்டோம். அடுத்து வந்து அடுத்த பக்கம் வந்து வெந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ மேலக்கா கொஞ்சம் வந்து எண்ணெய் விட்டுடலாம். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட விட்டுக்கோங்க. எனக்கு எண்ணெய் தேவையில்லைன்றதுனால கொஞ்சமாக விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லாவே வந்து மொறு மொறுன்னு வந்து கிடச்சிருங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துட்டோம். அடுத்து வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போ நமக்கு கருணைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படி வந்து இது சாப்பிட்ற வேலை தான். இப்போ செகண்ட் இது இருக்குது, அதையும் வந்து நான் இப்போ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டு நான் வறுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் இது இருக்குது. நம்ம ரொம்ப வேக வச்சோம்னா இந்த மாதிரி தான் வந்து புட்டுக்கிட்டு போயிடும். அதனால் வந்து அரை வேக்காடு வந்து வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தின்னாக வந்து போட்டுக்கோங்க. தின்னாக வந்து போட்டுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. எடுத்த இந்த கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச உடனே என்னோடய பிள்ளைங்க எல்லாம் வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுட்டாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதோட இந்த கருணைக்கிழங்கோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த கருணைக்கிழங்கு வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.